எங்க எங்க இருக்குங்க?
இப்போ
நெத்தியில இருக்கு, கை காலில் இருக்கு.
இந்த கயிற்று கயிற்று இருக்கணும்.
ம். ம்.
இது இங்கிருந்து சரியான அடிக்கா இருக்கு.
ஆ. ஆ.
தலையில் அடிக்கும்போது அந்த உயிர் இருக்குமா?
ஆ.
இருக்காது. இந்த கயிறு வச்சு இழுக்கும்போது இது இப்படி வந்துடுச்சு.
ஆ.
இப்படி வந்து இங்கே அடிக்கிருக்கு. இங்கே வந்து இழுத்தாங்க. இழுத்து சித்திரவாதம் செய்து அப்புறம் தூக்கிட்டு வச்சுட்டாங்க.
ம். ம். ஆ. வேற என்னென்ன காயங்கள் இருந்ததுங்கம்மா? வேற உடல்ல ஏதாவது காயங்கள்?
நல்லா தான் வந்தாங்கப்பா.
ம்.
வீட்டில் ஒன்றும் இல்லை. இங்கே நிறைய காயங்களாக இருக்கு.
சந்தோஷமா வந்து இது முடிச்சிட்டு வீட்டுக்கு தான் திரும்பி வந்தாங்க.
ம்.
இது விடக்கூடாது.
அதுக்கப்புறம் தான் இதுதான் நடந்திருக்கு.
இது உண்மையாக நடந்திருக்கு.
ம்.
இவங்களை விடக்கூடாது நம்ம.
ம்.
அப்பாவுக்கு அடி
இப்போ உடலை ஒப்படைக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
எங்ககிட்ட ஒப்பெல்லாம் வாங்கிட்டாங்க. நாங்கள் உத்தரவாதம் சொல்லுவாங்கன்னு நினைச்சோம்.
ம்.
இதுவரை சொல்லவே இல்லை.
ம். உடலை ஒப்படைக்கிறதுக்கு நீங்கள் கையெழுத்து போட்டாச்சா?
போட்டாச்சு.
ம்.
மலையாளத்துல தான் கையெழுத்து போடுவாங்க.
நாங்கள் மலையாள
ம்.
திருப்பூர் Udumalipet அருகே மேல் குருமலை பழங்குடியினர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாரிமுத்து, வயது 45. இவர் உட்பட 5 பேர் மீது 2022 கஞ்சா செடி வளர்த்ததாக வனத்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டது. இந்த சூழலில் சென்ற 29ஆம் தேதி வழக்கு விசாரணை முடிந்து போதிய ஆதாரம் இல்லாததால் மாரிமுத்துவை கோர்ட் விடுதலை செய்தது. விடுதலை தொடர்பான ஆவணத்தில் கையெழுத்திட மாரிமுத்து உடுமலைக்கு வந்துள்ளார். அங்கு வக்கீலை சந்தித்துவிட்டு மூணாருக்கு பஸ்ஸில் சென்றுள்ளார். அப்போது மாரிமுத்து சிறுத்தை பல் வைத்திருந்ததாக கேரள வனத்துறையினர் கைது செய்து தமிழக வனத்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். உடுமலை வனத்துறை அலுவலகத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் அடுத்த நாள் காலை பாத்ரூமில் மாரிமுத்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என கூறப்படுகிறது. இதை ஏற்க மறுத்து மாரிமுத்துவின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக வழக்கில் முன்ஜாமீன் பெற்ற மாரிமுத்து வனத்துறை விசாரணைக்கு ஆஜராகாமல் நேரடியாக வழக்கு விசாரணைக்கு மட்டும் கோர்ட்டில் ஆஜராகி வந்தார். இதனால் மாரிமுத்து மீது வனத்துறை அதிகாரிகள் கோபத்தில் இருந்தனர். கேரளா மூணார் அடுத்த சூரியநெல்லி செட்டில்மெண்ட் பகுதிக்கு சென்று மாரிமுத்து பெட்டிக்கடை நடத்தி வந்தார் என அவர் தரப்பு உறவினர்கள் கூறுகின்றனர். இன்று நீதிபதி முன்னிலையில் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு நடந்தது. உடலை வாங்க மறுத்து மாரிமுத்துவின் உறவினர்கள் போராடி வருகின்றனர். உடற்கூறாய்வு சோதனை முடிவை உடனடியாக வழங்க வேண்டும். SC ST பிரிவில் வழக்கு பதிவு செய்து வனத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கையாக கூறுகின்றனர். தலை, கழுத்து உள்ளிட்ட இடங்களில் காயம் உள்ளது. மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது. இது கொலைதான். நீதி கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என மாரிமுத்துவின் மனைவி, மகள் கூறியுள்ளனர்.
அடி வெட்டிருக்கு. அடி இங்கே வட்டு தலையில அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சு கை கால் ஒடிச்சு எங்கள் வீட்டுக்கார எல்லா சித்திரவாதம் செய்து செய்யாத கொடுமையில செய்துட்டு பெரிய கொடுமை செய்துட்டு இவர் சொல்லி செய்திருக்கிறாங்க. செய்திருந்து தூக்கி போட்டு மேலே வச்சு கை காலை ஒடிச்சு மேலே தூக்கு போட்டு வச்சிருந்து அது எடுத்து அதே வந்து பாத்ரூமில் போய் கை கால் இப்படி படுத்துட்டு எங்கள் வீட்டுக்கார ஒன்று அங்கே போட்டு வச்சுருந்தாங்க. நான் நேரில் போய் பார்க்கும்போது இப்போ பார்க்கும்போது நான் எங்கிட்டு எல்லாம் இந்த தலையில அடிபட்டு பயங்கர இதா இருக்கு, உடம்பே காயமா இருக்கு. இப்படி கை காலில் உடச்சிட்டாங்க. அது நேரா வச்சுட்டு தான் எல்லாம் நடத்திருக்கிறாங்க. இப்ப இந்த கேஸுக்கு எல்லாத்துக்கும் நடவடிக்கை செய்யக்கூடாதுன்னு தான் இவர் செய்திருக்கிறாங்க. அது அப்படி நடக்காது. இதுக்குள்ள தண்டனை, இதுக்குள்ள உத்தரவாதம், இதுக்குள்ள நடவடிக்கை எடுத்திருக்கணும். எடுக்கலன்னு நாங்க இது விட்டே தாண்ட மாட்டோம்.
உடம்புல எங்கேயே காயம் இருக்கு இப்ப பாத்தீங்களா?
காய் நிறைய இருக்கு. பார்த்தாச்சு. நான் நேரில் போய் பார்த்துட்டேன்.
எந்தெந்த இடத்துல இருக்கு?
இந்த இடம் இப்படி ஆயிடுச்சு மொத்தமா. இப்படி இழுத்துட்டாங்க. இழுத்து கட்டி இந்த இடம் இப்படி தூக்கு போட்டு இந்த இடத்துல இருந்து அடிச்சு ஆள் சேவிக்க முடியுமா? முடியாது. அதே போல இந்த இடத்துல அடிச்சு இப்படி தொலைச்சிட்டாங்க.
சார் மாதிரி நம்ம கிட்ட மறைக்கிறாங்க.
எங்களுக்கு அவரு மறைக்கிறாங்க எல்லாம். நான் நேரில் போய் பார்த்து எல்லாம் செய்து நான் கொடுத்துட்டேன். இது விடக்கூடாது. மனுஷ மக்கள், பொது ஆளுகளும், ஐயா மாரு எல்லாரும் எல்லாரும் நிறைவேற்றி எங்க சப்போர்ட் வேணும்.
எல்லாமே
இது வந்து இந்த சவத்துக்கால் உத்தரவாதம் வேணும். எங்க வீட்டுக்காரர் இது விட்டு நாங்க தாங்கட்ட மாட்டோம். இந்த கேஸ் நடந்திருக்கணும். அவர் எது எந்த ஆள் கூப்பிட்டாலும் அடிச்சாலும் அந்த ஆள் நிறைவேற்றி தந்துடணும். அவங்க பிடிச்சிருக்கணும். சரி.
முந்தா நேற்று கேஸுக்கு வந்தாங்க. 29ஆம் தேதி ரெண்டாவது கூப்பிட்டுருக்காங்க. அன்னைக்கு தான் இந்த நடந்திருக்கு சம்பவம். 3 மணிக்கு அம்மா கிட்ட கூப்பிட்டுருக்காங்க வீட்டுக்கு வரேன்னு. அது நான் பின்னாலதான் இது சம்பவம் நடந்திருக்கு. அது இவர் எல்லாரும் மறைக்கிறாங்க.
மரசு எடுத்து வந்து இவ்வளவு செய்திருக்கிறாங்க.
அதுக்குள்ள முடிவு கிடைக்காம நான் எங்க விட்டு நகர மாட்டோம். எங்க அப்பா
இல்லம்மா, எங்கெங்க காயங்கள் இருக்குமா? என்னமா?
தாயே அம்மா தான் பார்த்தாங்க, என்ன பட்சம் இல்ல.
நான் நேரில் போய் பார்த்து எல்லாம் பார்த்துட்டு
பின்ன
அம்மா, நீங்க இப்ப நேர்ல உடலை பாத்தீங்களா? காய உடம்புல ஏதாவது இருக்கா?
அம்மா பாத்துருச்சு, இங்கெல்லாம் இருந்துருச்சுன்னு அம்மா சொல்லுது.
காய் அடிபட்ட காய் தான் அடிச்சிருக்கிறாங்க. இது ஆளே செய்து இந்த காரியமா ஆளுதான் செய்யுது வேலை.
ஆளுதான், கண்டிப்பா ஆளுதான். எங்க அப்பா இப்படிப்பட்ட ஆளுல கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா வரலன்னா ஐயா மாறு
உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு?
எங்களுக்கு
எங்க குடிக்காரருக்கு
குடிக்காரதான் லாஸ்ட் கிட்ட பேசுனது மேற்கூர்மல் குடியாளு.
அவரு 5 பேர் இருக்கிறாங்க.
அவள ஒரு 5 பேரு லாஸ்ட் உருமல
5 பேர் லாஸ்ட் இருக்கிறது. அவர் கேஸ் நேரில்
இப்ப இவரோட மரணம் வந்து தற்கொலை இல்ல கொலைதாங்கிறீங்களா?
கொலை தின்னு கண்டிப்பா கொலைதான்.
கண்டிப்பா ஆளுதான் செய்யுது.
இதுக்கு உண்டான தண்டனை கொடுக்கணும்.
இப்ப உடலை வாங்கிக்கிறீங்களா வாங்கலையா?
வாங்க மாட்டோம்.
என்ன இதுங்க?
எங்க நிரூபிச்சாங்க
நிரூபிச்சு எடுத்து பிட்டிக்கு தான் நம்ம வாங்கணும்.
குடியில் உள்ள காயம் உள்ள
நமக்கு ஒரு நீதி கிடைச்ச பிட்டிக்கு தான் நம்ம உடலை வாங்கணும்.
சரி.
இதுவரை நம்ம இங்கதான் இருக்கணும்.
உடம்பெல்லாம் காயமா இருக்கு, அந்த தலையில அடிச்சிருக்கிறாங்க, கையில வேதனை இருக்கு, இந்த விதத்தெல்லாம் எல்லாமே வேதனை இருக்கு. அப்பா காயத்துக்கு இதுக்கு எங்க தீர்மானம் செய்யணும். அங்க சொந்த நாள் ஓது நாள் விட்டு போற சொல்லுங்க. எங்க ரெண்டு பொங்க பொம்பளை கொச்சு, எங்க பெண் கொச்சு, எங்க அப்பாவை அந்த அப்படிப்பட்டால 10 ஆள் வந்தாலும் ஏத்து இவங்க பாசமா இருந்தவங்க எத்தனை நாள் வந்தாலும் சும்மா அழைச்சிக்கிட்டு என் பிள்ளைகளுக்கு வச்சு ஆதரவு இருந்தாலும் எங்க அப்பா அவங்கள சின்னாள்ல இருந்து கூலி நாரி தோட்டி மண்ணில் விட்டுலாங்களா அது மாதிரி தீர்மானங்க தெண்டம். அது மாதிரி எங்க அப்பாவுக்கு நிறைவேறியான்னு காட்டியா மட்டும்தான் அங்க இங்க கிடப்போம். கேஸ்ல முடுன்னு வந்தாளுக்கு இத்தனை சோதனை. என் அப்பாவு நிரபராதிக்கு இத்தனை வந்து சுக்க வந்தேன் நிரபராதி என் அப்பா.
நிரபராதி
இப்ப என் அப்பா பெருமணிக்கு இவ இப்படிலாம் நடக்கணும். பசியில 3 மணிக்கு ஏறிடுச்சுன்னு சொல்லிருச்சு என்னட்டு.
எதுக்கு திரும்பி?
எதுக்கு?
இப்படி
அம்மா, உங்க அவரோட உடம்பு பாத்தீங்களா? எங்க காயம் இருந்துச்சு இப்ப பாத்தீங்களா?
அதான் காய் நான் பார்த்தேன். எவ்வளவு நேரம் நான் சொல்லணும்?
கை கால்ல இருக்குன்னு.
எங்க அப்பா 3 மணிக்கு நான் நீ வீடு போய் சொல்லி சேர்ந்துருவேன், அப்பாவுக்கு நேரம் வராது ஆயிடுச்சு, நான் வீடு போய் சேர்றீங்கன்னு 3 மணிக்கு பஸ்ஸில் ஏறிட்டாங்க. அங்க 3 மணிக்கு போகும்போது சின்னாரில் போய் அப்பாவை 4 ஆள் 3 ஆள் போய் இழுத்துட்டு இங்க எல்லாம் வந்து இப்படியே சோதனை நடத்திட்டாங்க. அடிசுதுன்னு போட்டாங்க. கை காலில் எங்க அப்பாவுக்கு நான் போய் பார்த்தேன். கை காலில் எல்லாமே அடிச்சு கெய்த்த திருப்பி எல்லாம் சித்திரவாதம் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு தீர்மானம் கொடுக்கணுங்க.
ஏம்மா, அம்மா,
நேரு
என்ன பண்ண போறீங்க?
இங்க பாருங்க, உங்க அப்பா வந்து சிறுத்தை பல் வச்சிருக்கிறதா சொல்லிதான் அரெஸ்ட் பண்ணதா சொல்றாங்க.
அதுல எல்லாமே பொய்.
அதை நம்புறீங்களா?
அவ பொய். எங்க அப்பாவு நிரபராதி. எங்களை 2 பச்சை புள்ள 2 பொம்பளை வச்சிருந்தாரு. நாடு நாடு விட்டு எங்க அப்பாவு இத்தனை கேஸ் எல்லாம் என்னத்துக்கு நடத்தி நாங்க தான் எங்க அப்பாவை வெறுத்தியோம்.
3 வருஷம் கேஸ் நடந்தாங்க. இவ்வளவு நாள் பார்க்காம அதிகாரி எதுக்கு பார்க்காம நல்லா எடுத்தா வரணும்.
வைக்கலுக்கு வைக்கல புழுசுதுன்னு விழுசு வெறுத்தி இத்தனை கதி எங்க நடத்தி இருக்குது. கடைசிக்கு வைக்கல தான் விழுசு வெறுத்தி வயதா முடிச்சுட்டு இன்னும் சொல்லி அதை லாஸ்ட் பேச எங்க அப்பா எனக்கு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம அங்க போய் தான் இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா எங்க அப்பா சொன்னதெல்லாம் ஆளே தான். அது எந்த ஆள் இருந்தாலும் அங்க தீர்மானம் சொல்லியே இருக்கணும். அங்க விட போறதில்ல.